அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் சகோதரரே விதாக்களை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போகிற நியாயங்களுக்கு செவி கொடுப்பீர்களாக என்றான் அவன் எவரைய பாஷையிலே தங்களுடனே பேசுகிறதை அவர்கள் கேட்ட பொழுது அதிக அமைதலாயிருந்தார்கள் அப்பொழுது அவன் நான் யூதன் செலிசியா நாட்டில் உள்ள கர்சு பட்டணத்திலே பிறந்து இந்த நகரத்திலே கமாலியரின் பாதத்திற்கே வளர்ந்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின் படியே திட்டமாய் போதிக்கப்பட்டு இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் தேவனை குறித்து வைராக்கியம் உள்ளவராய் இருக்கிறது போல நானும் வைராக்கியம் உள்ளவராய் இருந்தேன் நான் இந்த மார்க்கத்தவராகிய புருஷரையும் ஸ்திரீகளையும் கட்டி சிறைச்சாலைகளில் ஒப்புவித்து மருணவர் என்றும் துன்பப்படுத்தினேன் அதற்கு பிரதான ஆச்சாரியர் மூப்பரியாவும் சாட்சி கொடுப்பார்கள் அவர்கள் கையிலே நான் சகோதரருக்கு நிருபங்களை வாங்கிக் கொண்டு தமஸ்குவில் இருக்கிறவர்களும் தண்டிக்கப்படும்படிக்கு அவர்களை கட்டி கட்டிக்கு கொண்டு வரும்படி அவ்விடத்துக்கு போனேன் சமீபமான போது மத்தியான வேளையிலே சடிதியாய் வானத்திலிருந்து பேராடி உள்ளார் என்னை சுற்றி பிரகாசித்தது நான் தரையே விழுந்தேன் அப்பொழுது நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறார் என்று என்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன்

நீ செய்யும் ஏமிக்கப்பட்டதெல்லாம் நியமிக்கப்பட்டதெல்லாம் அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார் அந்த ஒளியின் மகிமையினாலே நான் பார்வையிட்டு போனபடியால் என்னோடு இருந்தவர்களால் கைராக கொடுத்து வழிநடத்தப்பட்டு நமஸ்கூலுக்கு வந்தேன் அப்போது வேத பிரமாணத்தின்படியே பக்தி உள்ளவரும் அங்கே குடியிருக்கிற சந்திலை யூதராக நல்லவர் என்ற சாட்சி பெற்றவரும் ஆகிய அனதியாக இருந்த ஒருவர் என்னிடத்து வந்து நின்று சகோதரனாகிய சவுலே பார்வையடைவாயா நான் பார்வை அடைந்து அவன் தரிசித்தீர்வாய் மொழிகளை கேட்கும் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார் நீ கண்டவைகளையும் கேட்டவர்களை குறித்து சகல மனுஷருக்கு முன்பாக அவருக்கு சாட்சியாய் இருப்பார் இப்போது நீ தாமதிக்கிறது என்ன நீ எழுந்து கர்த்துடைய நாமத்தை சொல்லிக் கொண்டு ஞான ஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் என்றார் பின்பு நான் எருசலேமுக்கு திரும்பி வந்து தேவாலயத்திலே ஜெபம் பண்ணிக் கொண்டிருக்கையில் ஞான திருஷ்டி அடைந்து அவரை தரிசித்தேன் அவர் என்னை நோக்கி நீ என்னை குறித்து சொல்லும் சாட்சியை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஆதலால் நீ தாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக எருசலேமை விட்டு புறப்பட்டு போ என்றார் அதற்கு ஆண்டவரே உமிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களை நான் காவலில் வைத்து ஜப ஆலயங்களிலே அடித்ததை உமுடைய சாட்சியாகிய தேவானுடைய ரத்தம் சிந்தப்படுகிற போது நானும் அறிவேன் என்று அவனை கொலை செய்வதற்கு சம்மதித்து அவனை கொலை செய்வர்களின் பத்திரங்களை காத்துக் கொண்டிருந்ததையும் இவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றே அதற்கு அவர் நீ தோ நான் உன்னை தூரமாய் ஒரு ஜாதியிடத்திலே அனுப்புவேன் என்று சொன்னார் என்றான் அவனுக்கு செவி கொடுத்தார்கள் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார்கள் இவ்விதமாய் அவர்கள் கூப்பரலிட்டு தங்கள் மேல் வஸ்திரங்களை எரிந்துவிட்டு ஆகாயத்திலே பூஜையை பூற்றிக் கொண்டிருக்கையில் சேனாதிபதி அவனை கோட்டைக்குள்ளே கொண்டு வரும்படி கட்டளையிட்டு அவர்கள் அவனுக்கு விரோதமாய் இப்படி கூக்குற முகாந்திரத்தை அறியும்படிக்கு அவனை சவுக்கால் அறித்து விசாரிக்க சொன்னார் அழுந்த கட்டும் போது சமீபம் அதிபதியை நோக்கி ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவருமாயிருக்கிற மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்றான் நூற்றுக்கு அதிபதி அதை கேட்டு சேனாதிபதி நேரத்துக்கு போய் அதை அறிவித்து போகிறதை குறித்து எச்சரிக்கையாயிரும் இந்த மனுஷன் ரோமன் என்றான் அப்பொழுது சேனாதிபதி பௌரடத்தில் வந்து நீ ரோமனா எனக்கு சொல் என்றான் தான் என்றான் சேனாதிபதி பதிவுத்திரமாக நான் மிகுந்த இந்த சிலாக்கியத்தை சம்பாதித்தேன் என்றான் அதற்கு பதில் நானோ இந்த சிலாக்கியத்திற்கு உரியவனாக பிறந்தேன் என்றான் அவனை அழித்து விசாரிக்கும்படி எத்தனமாயிருந்தவர்கள் உடனே அவனை விட்டு விட்டார்கள் சேனாதிபதி அவன் ரோமன் என்று அறிந்து பயந்தான் பவுலின் ஏற்படுத்தப்பட்ட குற்றம் என்னதென்று நிச்சயமாய் அறிய விரும்பி அவன் மறுநாளிலே அவனை கட்டவிழ்த்து பிரதான ஆசாரியரையும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரையும் கூடி வரும்படி கட்டளையிட்டு அவனை கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக நிறுத்தினான்